தங்களுடைய காலத்தை வீணடித்து இன்றைக்கு தன்னோடு படிக்கக்கூடிய சக மாணவர்களிடத்தில் கூட சத்தியத்தை போதிப்பதற்கு வெட்கப்படக்கூடியவனாக இன்றைய இளைஞன் இருக்கிறான். ஸ்கூல்ல காலேஜ்ல தான் கூட படிக்கிறவன் அவனிடத்துல tholugai இருக்காது, இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பேணுபவனாக அவன் இருக்க மாட்டான். அவனிடத்துல மார்க்கம் தொடர்பான அறிவுரையை போதிப்பதற்கு கூட நம்மள பழம்னு சொல்லுவானோ என்று இவன் வெட்கப்படுறான். அவர்களோடு தீமைகளில் பங்கெடுப்பதிலே வெற்றி இல்லை, வெற்றி என்பது அவர்களுக்கு சத்தியத்தை போதிப்பதிலே இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறதே. அத்தகைய இளைஞர்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு தலைமுறை இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு தூரமாக விலகி செல்லுகிற பொழுது அவர்களை இழுத்து மார்க்கத்தோடு இணைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. போதையில, செல்போனில, கேளிக்கைகள்ல, கூத்துக்கள்ல இன்றைக்கு இப்படி வீணாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பாதையை மார்க்கத்தின் பக்கம் மாற்றி அமைக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி இளைஞர்கள் எழுச்சி மாநாடு என்று மதுரையிலே வைத்து நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த மாநாட்டிலே அவர்களுக்கான கல்வி ரீதியான பாதையிலே அவர்கள் எப்படி தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும், இந்த சமுதாயத்தினுடைய அவல நிலை என்ன, மார்க்க ரீதியான தொடர்பை எப்படி மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பயிற்சி கொடுக்கின்ற வகையிலையும் அந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல இளைஞர்களை, நம்ம வீட்டு இளைஞர்களை முதல்ல கலந்து கொள்ள வைக்கணும். அவர்களுக்கு மார்க்க ரீதியான வழிகாட்டலை வழங்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபித்தோழர்கள் மீதும் நபி தோழியர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மா எனும் கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை இந்த உலகத்தில் வாழ வைத்து நமக்கான வாழ்நாளை இந்த உலகத்திலே நிர்ணயித்து நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற வாழ்க்கையின் அடிப்படையிலேயே மறுமையினுடைய முடிவு இருக்கிறது என்பதை திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கிறான். அல்லாஹ் தந்திருக்கின்ற இந்த வாழ்நாளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதற்கு ஏற்றாற் வகையிலே மறுமையினுடைய முடிவு அமையும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் காட்டித் தந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்நாளை பயன்படுத்தி, நம்முடைய வாழ்க்கையை பயன்படுத்தி வீணடிக்காமல் வீணான காரியங்களில் ஈடுபடாமல் இருந்தால் மறுமையில் சுவனம் என்கின்ற நற்செய்தியும், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் இந்த